ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா, இன்னைக்கு திருக்க மீன் குழம்பு தான் செய்ய போறேன். திருக்க மீனுனாலே இது ஒரு சீசன்ல தான் கிடைக்கும் உங்களுக்கு. நான் ஒரு 2 கிலோ கிட்ட, 1.5 கிலோ 2 கிலோ கிட்ட திருக்க மீன் வாங்கி வச்சிருக்கேன். அது என்ன சீசன்ல கிடைக்குமோ அந்தந்த சீசன்ல வாங்கிக்கோங்க. இது இப்படிதான் இருக்கும். இது வந்துட்டு முள் இல்லாத மீன், ஒரு போன் மாதிரி தான் இருக்கும். நடுவுல ஒரே ஒரு போனு. அது வந்து இந்த மீன் வந்து நிறைய மருத்துவ குணம் உள்ள மீன். குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மீன் வந்து ஒரு இந்த மசாலா மாதிரி பண்ணி, இதை குழம்பு மாதிரி பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மெழுகு வச்சு மசாலா மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. குழந்தை பிறந்தவங்களுக்கு இது பால் ஊறுறதுக்கு, அப்புறம் எலும்புக்கு, அது கெட்ட கழிவுங்கெல்லாம் இருக்கும்ல உடம்புல, அந்த குழந்தை பிறந்த சமயம்லாம், அப்போதெல்லாம் வந்து அதை அப்படியே உருட்டி எடுத்து வெளியே எடுத்துட்டு வந்துடும். இந்த மீன் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து இது வந்து கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. கேன்சர் வராம தவிர்க்கிறதுக்கு இந்த மீன் ரொம்ப நல்லது. கால்சியம் நிறைய இருக்கு. அப்புறம் வந்து ப்ரெஷர் குறைக்கும், நிறைய இருக்கு இந்த மீன்ல வந்து சொல்லிக்கிட்டே போலாம் இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. அதனால இது எந்த சீசன்ல கிடைக்குதோ அந்த சீசன்ல வாங்கி செஞ்சுக்கோங்க. இதுகிட்ட இதுல முள் இருக்காது, ஒரே ஒரு நடு முள் மட்டும்தான். இப்படிதான் இருக்கும் அந்த மீன். பாருங்க, இவர் வந்து பீஸ் பீஸா பீஸ் பீஸா சிக்கன் மாதிரி இருக்கும். அந்த மீன் செய்ய போறேன். இன்னும் என்னென்ன இருக்கு நான் நடுவில் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட என்னென்ன மருத்துவ குணம்னு. அப்ப நீங்க சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு தோணும் இல்லையா? அதே மாதிரி இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாருங்க. இதுக்கு வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். மீன் குழம்புனால சின்ன வெங்காயம் தான். வந்து அரப்புக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லிடுறேன். அரப்புக்கு வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் அதுக்கு வந்து கூட வந்து ஜீரகம், மெழுகு, வெந்தயம், சோம்பு இதெல்லாம் போட்டு ஒன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த தக்காளியை வந்து கைவிட்டும் நீங்க கரைச்சிக்கலாம், அரைச்சும் எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணலாம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை பொடியாக அரிஞ்சிக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சிருக்கேன். அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன். தூளுங்க வந்து என்னென்ன போடலாமோ அந்த தூள் போட போறேன். நான் கொஞ்சம் ஃப்ரையும் பண்ண போறேன், கொஞ்சம் வந்து இதை வந்து குழம்பா வைக்க போறேன். இந்த மாதிரி இந்த மீனை வந்து எப்போ சீசன் இருக்கோ வாங்கி சாப்பிடுங்க. செய்யலாம் பாருங்க, ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்க. இப்போ வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் இது எல்லாமே போட்டுக்கலாம். இதில் இருக்கிறது அத்தனை இதுவும் போட்டுக்கலாம். இந்த ஜீரகம், மெழுகு, வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், இப்போ ஒரு தவா கடாய் வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா உண்டுன்னு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது கொலஸ்ட்ரால் இல்லாத மீன். ஏற்கனவே மீன் வந்து கொலஸ்ட்ரால் இல்லாதது, இதில் எந்த கொழுப்பு சத்தும் இல்லை. அதனால கொஞ்சம் நல்லா உண்டுன்னு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லை எண்ணெய் கம்மியாக வேணும்னாலும் எண்ணெய் கம்மியாகவும் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நான் பாருங்கள், வெங்காயத்தை வந்து இந்த வெங்காயம் வச்சுருந்தேன் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மீன் பாதி தான் எடுத்திருக்கேன், பாதி வந்து ஃப்ரைக்கு வச்சுட்டேன். இதில் தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். வந்து இப்போ இது வந்து என்ன, தக்காளி வந்து நீங்கள் கை விட்டும் கரைச்சிக்கலாம். நான் சொல்லும் போது அதை ஃபோக்கஸ் பண்ணேன்.
ம்.
அப்புறம் வந்துட்டு இது வந்து நான் இஞ்சி, பூண்டு, ஜீரகம், மெழுகு, சோம்பு எல்லாமே வச்சு அரைச்சி எடுத்துக்கிறேன். மெழுகு ஜாஸ்தி வேணும் உங்களுக்குன்னா, குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் மெழுகு வச்சு செஞ்சு கொடுப்பாங்க. அதனால வெறும் மெழுகு வச்சு செஞ்சுக்கோங்க. நான் மிளகாத்தூள் போடுற தொட்டு மெழுகு ஒரு அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நல்லா காட்டாக இருக்கும் அந்த குழம்பு. கோல்டு உள்ளவங்க கூட சாப்பிட்டா கூட நல்லது தான் இது. இப்போ இதெல்லாம் வந்து போட்டாச்சு, எண்ணெய் சூடாயாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ஹோலாக போடலை நான். ஏன்னா இப்போ என் பசங்களுக்கு வந்து வெந்தயம் வந்து ஹோலாக இருந்தால் பிடிக்காது. அதனால நான் வந்து அரை தூள் தான் போடுவேன். பாருங்க, கடுகு போட்டுட்டேன். தூள் தான் நான் போடுவேன். அதனால வந்து வெந்தயம் ஸ்லோ பண்ணிக்கலாம் ஸ்டோவை. இப்போ ஸ்லோ பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் போட்டுக்காங்க. வந்து வெங்காயம் தள்ளி நிற்கும் பாப்பா மேலே பார்த்து.
ம். டாப் போர்ஷன் நல்லா இருக்கு.
இப்போ எல்லாம் போட்டுட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் வதங்கின உடனே வந்து அதுக்கப்புறம் வந்து இந்த இதை போட்டுக்கலாம். அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிட்டோம் பாருங்க. இப்போ இந்த வெங்காயம் ஓரளவு கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த மசாலா வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலா ஃபுல்லாக வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வந்து அப்புறமா கழுவி எடுத்து ஊற்றிக்கலாம். வேஸ்ட் இருக்கிறத, ஒட்டி இருக்கிறத. இப்போ இதையும் நல்லா இது ப்ரௌனாக தான் இருக்கும். அந்த மசாலா பாருங்கள், நல்லா ப்ரௌனாக இருக்கும். ஏன்னா நம்ம ஜீரகம், மெழுகு, சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால இது நல்லா ப்ரௌனாக இருக்கும். குழம்பு வந்து ரொம்ப நல்ல ருசியாக இருக்குங்க அந்த குழம்பு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இதை நல்லா இதையும் வந்து சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வந்து எல்லாம் வதங்கி வந்துருச்சு.
எல்லாமே நான் ஸ்லோவில் வச்சு தான் செய்கிறேன், ஆஃப் ஃப்ளேமில் வச்சு தான் செய்கிறேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுக்காதீங்க, தீஞ்சிரும். இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ இதுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ மிளகாத்தூள் காரம் தேவையோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பெப்பர் சேர்த்துருக்கோம், அப்புறம் பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சம் மீன் குழம்புலாம் நல்லா கார சாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால நான் இவ்வளோ போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் எவ்வளோ தேவையோ அது மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம், வெறும் அந்த பெப்பரே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணி கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் வந்து நம்ம தேங்காய் போடல, தேங்காய் போடாமல் செய்கிறேன் நான் இந்த குழம்ப. நான் எப்படி செய்கிறேனோ அந்த ப்ரொசீஜரில் செய்கிறேன். அதனால மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கிரேவி வரணும்னு சொல்லி. தக்காளியும் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால நல்ல கிரேவி கிடைக்கும். இப்போ இதெல்லாம் போட்டு இதுங்களையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது வந்து வெந்தயம் வந்து அரைக்கிறதுக்கும் போட்டேன் கொஞ்சம். அதனால வந்து நான் வெந்தயம் சேர்த்துக்கல. இல்லைன்னா வெந்தயம் வந்து தூளாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெந்தயம் வந்து தூள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போடலன்னா ஸ்டார்டிங்கில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெந்தய தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் அரைக்கிறதுக்கு போடுறதோட வெந்தயம் நான் போடல. பாருங்க, நல்லா அப்படி நல்லா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்க. இப்போ இதை வந்து சேர்த்து ஒரு மாதிரி ரெட் ப்ரௌனிஷ் கலரில் வரும் இந்த குழம்பு. ரொம்ப இது வந்து இந்த பேக் போனுக்கு அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு போன்ஸ்க்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா இது நிறைய கால்சியம் சத்து உள்ள மீன் இது. இதை வந்து இடுப்பு வலி உள்ளவங்களுக்கு அந்த இடுப்புக்கெல்லாம் ரொம்ப கொடுப்பாங்க. அதை சொன்னேன் இல்லையா, குழந்தை பிறந்தவங்களுக்கு இது நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. பாருங்க, நல்லா இது பாய்ச்சா. இப்போ என்ன செய்யணும்னா, இப்போ நம்ம தக்காளி அரைச்சி வச்சிருக்கோம்ல, தக்காளி அரைச்சும் ஊற்றிக்கலாம், கை விட்டு கரைச்சும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து பாருங்க, நல்லா அரைச்சி வச்ச தக்காளியை இதில் போட்டாச்சு. புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் புளியை. பாருங்கள், இதை போட்டு கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் இதாகட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு மீன் போட்டுட்டு அதுக்கப்புறம் புளி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் இந்த வதங்கட்டும். வதங்கணும், தண்ணி எவ்வளோ ஊற்றணும்னு சொல்கிறேன் நான். பாருங்கள், இந்த நல்லா மசாலா அந்த எண்ணெயிலெல்லாம் நல்லா வதங்கி வந்தோம்னா ஒரு மாதிரி லைட் ரெட்டிஷ் ப்ரௌன் ரெட்டிஷாக வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து தேவை இப்போ இந்த குழம்புக்கு தேவைன்னா ஒரு 2 டம்ளர் ஊற்றிக்கோங்களேன் தண்ணி. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் அந்த மிக்சியெல்லாம் அப்படியே அலசிட்டு இந்த தக்காளி தண்ணி ப்ளஸ் வந்துட்டு இந்த மசாலா அலசின தண்ணியெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு 2 டம்ளர் ஊற்றிக்கிட்டேன் நான். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ, கிரேவி நிறைய வேணும்னா நிறைய ஊற்றிக்கோங்க. கிரேவி நிறைய வேணும்னா தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. அது மாதிரி இப்போ நல்லா வந்து இதை வந்து கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கும் போது மீனை போடுங்க. பாருங்க, இப்போ நல்லா இது வந்து கொதிக்கட்டும்.
இது ஃபுல்லாக இப்படி காட்டு. பாருங்க, இப்போ வந்து நல்லா இந்த குழம்பு நல்லா கொதிக்குது. அந்த கொதிக்கிற சமயத்தில் மீனை போடுங்க. பாருங்க, இந்த அகப்பை வந்து நான் ஒரு திருவிழாக்கு போனச்சு வாங்கினேன். என்கிட்ட ஏற்கனவே இது மாதிரி, இது என்ன, இது வந்து இண்டாலியம்னு நினைக்கிறேன். இண்டாலியம் ப்ளஸ் ஏதோ இது ஏற்கனவே என்கிட்ட இருக்குது. எங்கள் பாட்டி இது 150 வருஷம் அகப்பை இது. இந்த மாதிரி எல்லாம் பார்த்தா நான் உடனே வாங்கிக்குவேன். ஏன்னா ஸ்டீலெல்லாம் எப்போனா யூஸ் கிடைக்கும் நம்மளுக்கு, இது மாதிரியெல்லாம் கிடைக்காது இல்லையா? அதனால் இந்த அகப்பை அழகாக இருந்தது, இது வாங்கினேன். இதுவும் அதே மெட்டல்னு தான் நினைக்கிறேன் நான். வந்துட்டு இப்போ நம்ம பசங்க அது யூஸ் பண்ணும்போது ரொம்ப வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நான் எப்படி சொன்னேன்னா எங்கள் பாட்டி இதுன்னு சொன்ன மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. அது மாதிரி சரி பாருங்க, இப்போ வந்து இந்த மீனை கொதிக்கும் போது இதை போட்டுக்கலாம். நான் பாதி மீன் தான் எடுத்திருக்கேன். பாதியை வந்து நான் வந்து இது பண்ணிட்டேன், எடுத்து ஃப்ரைக்கு வச்சுட்டேன் நான். இதை எடுத்து போட்டு விட்ருங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்து இந்த கிரேவி எவ்வளோ வேணும், ரொம்ப தண்ணியாக வேணும்னா தண்ணியாக வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக, எனக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம். ஆனால் எந்த உங்களுக்கு என்ன அந்த இதில் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், இப்போ போட்டு விட்டு மெதுவாக இது நல்லா இந்த மீன் வந்து உடையாது. இது வந்து கறி மாதிரி தான் இருக்கும். வெந்தால் கூட கறி மாதிரி தான் இருக்கும். சில மீனுங்க வந்து உடஞ்சிரும் இல்லையா, கொதிச்சிச்சுன்னா, ரொம்ப கொதிச்சுன்னா, ரொம்ப வெந்துச்சுன்னா அப்படிலாம் உடையாது. இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே வந்து கொதிக்கும் போது வந்துட்டு நம்ம புளியும் ஊற்றிக்கலாம். சேர்த்து ரெண்டுத்தையும் இப்போ பண்ணிக்கலாம். இது கொதி வருதா? கொதி வந்தோடனே இப்போ வந்து நம்ம பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன் புளி. மீன் குழம்புனால நல்லா புளிப்பாக காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ரொம்ப இந்த மீன் வந்து நல்ல காரசாரமாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த பெப்பரோட டேஸ்ட்டு ப்ளஸ் வந்து மிளகாத்தூள் ப்ளஸ் புளி. பாருங்கள், நல்ல ஒரு பெரிய அளவுக்கு, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு கிளறி விட்டு லாஸ்ட்டாக தான் கொத்தமல்லி போடணும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா அந்த மீன் கொஞ்சம் வேகும், நல்லா கொஞ்சம் வெந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விட்டுடலாம். இது வேகட்டும். வெந்த உடனே காட்டுறேன் பாருங்க. பாருங்க, வந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா அந்த காரம் வந்து இது கறி மாதிரி இருக்கிறதோட நல்லா அந்த காரம் எல்லாமே இதில் பிடிக்கும். மீன் குழம்பு வந்து செஞ்ச உடனே சாப்பிட்றதோட செஞ்சு கொஞ்ச நாள் மறுநாள் சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு 1 hour விட்டுட்டு நல்லா ஊறின உடனே சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது, போதும். இது நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்ன செய்யலான்னா, நம்ம கொத்தமல்லி வச்சுருக்கோம்ல, இந்த கொத்தமல்லியை ஃபுல்லாக இதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் ஆகிற குழம்பு இது. மீன் குழம்பு டக்குன்னு ஆயிரும். இது நம்ம செய்யறது ஒரு பெரிய விஷயம்னு நினச்சிட்டாலே வந்து நம்மளுக்கு கஷ்டம் தான் எல்லா இதுவும். இது வந்து அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, டக்குன்னு செஞ்சு டக்கு டக்குன்னு அரைச்சா முடிஞ்சுது. குழம்பு செஞ்சு இறக்கிடலாம், முடிஞ்சுது. இந்த மாதிரி செஞ்சுட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
நல்லா வெறும் சாதத்துக்கு கூட சூடாக சாதம் போட்டு இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். காரமாக நல்லா காரசாரமாக இருக்கும். அந்த கலர் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக இருக்கும். அந்த கலரு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல வீடியோவில். ப்ரௌன் கலராக தான் இருக்கும். இது ஒரு மாதிரி லைட், அதே மாதிரியா லைட் ப்ரௌன் ப்ளஸ் ரெட் கலந்தால் எப்படி இருக்கும் அந்த கலரில் இருக்கும்.
அதே தான் தெரியும். பரவாயில்ல, தொடச்சிக்கலாம்.
ஊற்றிட்டா இல்லை பாதி ஊற்றிட்டா
போதும். ம். பார்த்து சூடு.
எனக்கு ஸ்டோவ் மேலே ஏதாவது சிந்துனாலே எனக்கு பிடிக்காது. அப்பப்போ தொடச்சி தொடச்சி எடுத்துருவேன். என் பொண்ணு சமைக்கும் போது கூட ஏதாவது விழுந்துச்சுன்னா கத்திட்டே தான் இருப்பேன், திட்டிகிட்டே தான் இருப்பேன், உடனே தொடச்சி எடுன்னு.
அதனால தான் உள்ள கொட்டு.
பாருங்க, இந்த மேலேயே வச்சு சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என்னென்ன பண்ணலான்னு சொல்லி பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. Thank you.